விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அடுத்துள்ள திருத்தங்கல் பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு பள்ளி ஒன்றில் மதுரை திருமங்கலத்தை சேர்ந்த சண்முகசுந்தரம் வயது 48 என்பவர் ஆசிரியராக பணியாற்றி வருகிறார். ஆசிரியர் சண்முகசுந்தரம் நேற்று மதியம் வழக்கம் போல் வகுப்பறையில் பாடம் நடத்தி கொண்டிருந்தார். அப்போது அந்த வகுப்புக்கு வெளியே சுற்றித் திரிந்த +2 மாணவர்கள் இருவர் வகுப்புக்கு தாமதமாக வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் மாணவர்களை வரண்டா பகுதிக்கு அழைத்துச் சென்ற ஆசிரியர் சண்முகசுந்தரம் அவர்களை கண்டித்ததாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரம் அடைந்த மாணவர்கள் இருவரும் ஆசிரியர் சண்முகசுந்தரத்துடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். அந்த நேரத்தில் மாணவர் ஒருவர் திடீரென தான் வைத்திருந்த பையை திறந்து அதிலிருந்து மது பாட்டில் எடுத்து கண்ணிமைக்கும் நேரத்தில் ஆசிரியர் சண்முகசுந்தரத்தின் தலையில் ஓங்கி அடித்து பலமாக தாக்கியுள்ளார். இதனால் ஆசிரியர் சண்முகசுந்தரத்தின் மண்டை உடைந்து ரத்தம் வழிந்தது. சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தில் இருந்த மாணவர்கள், ஆசிரியர்கள் ஓடி வந்து ஆசிரியர் சண்முகசுந்தரத்தை மீட்டு விருதுநகர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அரசு மருத்துவமனையில் ஆசிரியர் சண்முகசுந்தரத்தின் தலையில் காயத்துக்காக தையல்கள் போடப்பட்டதாக தெரியவந்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த சிவகாசி போலீசார் சம்பவம் நடைபெற்ற பள்ளிக்குச் சென்று விசாரணையில் ஈடுபட்டனர். தாமதமாக வந்ததை டெடிகேட்ட ஆசிரியரை மதுபாட்டிலால் அடித்து தலை உடைத்த மாணவர்கள் இருவரையும் போலீசார் கைது செய்தனர். இச்சம்பவம் ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது.